போச்சம்பள்ளி பகுதியில் மழையால் வீடு விழுந்த குடும்பத்தினருக்கு கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் எம்பி நேரில் சென்று ஆறுதல் கூறினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதிகளில் புயல் காரணமாக நூற்றுக்கணக்கான வீடுகளில் தண்ணீர் புகுந்தது. அதுபோல் காங்கிரஸ் மாவட்ட பொதுச் செயலாளர் முருகம்மாள் மனோகரன் வீட்டில் தண்ணீர் புகுந்தது. இதில் வீட்டில் இருந்த கட்டில், பீரோ, மெத்தை, ஃப்ரிட்ஜ், டிவி, மிக்சி, அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்ட தட்டு முட்டு சாமான்கள் தண்ணீரில் மூழ்கி நாசமானது. இதையறிந்த கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் எம்பி நேரில் சென்று பார்வையிட்டு ஆறுதல் கூறினார். அதனைத் தொடர்ந்து தர்மத்தோப்பு, எம்ஜிஆர் நகர், இந்திரபுரி, வளரக்கவுண்டனூர், வெப்பாலப்பட்டி மற்றும் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினார். அதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதில் மாநில செயலாளர் ஏகம்பவாணன் ரகு, மாவட்ட துணைத் தலைவர்கள் தளபதி ரகமத்துல்லா ஆறுமுகம், மாவட்ட பொதுச் செயலாளர் மனோகரன், முன்னாள் தலைவர் ஜேசு, வட்டார தலைவர் ரவி, அணியின் தலைவர் சிவலிங்கம், கணேஷ், லோகநாதன், சத்யசீலன், சாந்தசீலன், கோவிந்தசாமி, லலித் ஆண்டனி, பழனிசாமி, சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.